வணக்கம், எப்படி இருக்கீங்க? இப்போ பேச போகிற விஷயம் என்னென்னா, பிறன்மனை நோக்கா பேராண்மை அப்படின்னா, பிறன்மனை பிறருடைய மனைவியை வந்து விருப்பத்தோடு பார்க்கக்கூடாது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அதில் வந்து எத்தனை பேர் இது பொருள் எழுதியிருக்காங்கன்னு பாருங்கள். நான் ஒரு வெப்சைட்டில் படித்தேன், அதை அதில் போட்டிருக்காங்க. புலியூர் தேசிகன், மு. வரதராசனார், சாலமன் பாப்பையா, அடுத்து மு. கருணாநிதி, அதாவது நம்ம கலைஞரும் சொல்லியிருக்கிறாரு பிறன்மனை நோக்கா பேராண்மை பற்றி. அதாவது அடுத்தவருடைய மனைவியை காம சிந்தனையோடு பார்க்காம இருந்தால் அது வந்து சிறந்த ஒழுக்கம் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. சரியா? இப்போ என்ன விஷயம்னா, அவங்க சொல்கிறத நான் அப்படியே சொல்கிறது வந்து பெரிய திறமை கிடையாது. இப்போ வந்து ஒரு மனைவி இன்னொருத்தருடைய மனைவியை காம சிந்தனையோடு பார்க்கறது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. இப்போ வந்து அது வந்து ரொம்ப மிகப்பெரிய குற்றம், அதாவது ஒரு அதிகபட்சமான குற்றம். அந்த குற்றத்தில் அளவுக்கு ஒரு சிலர் தான் போவாங்க, பெரும்பாலும் யாரும் போக மாட்டாங்க. அதில் வந்து கோடியில் ஒருத்தர், லட்சத்தில் ஒருத்தர் அப்படி தான் போவாங்க. அதுக்கு வந்து நிறைய பொய் பேசணும், ரொம்ப திறமையாக இருக்கிற ஆளுங்க தான் அந்த அளவுக்கு போவாங்க. சரியா? நான் என்ன சொல்கிறேன், பிறன்மனை வந்து பார்க்குறது, சாதாரணமாக பார்க்குறது, பார்த்துட்டு தன்னோட மனைவியையும் பார்க்குறது. அந்த பையனுக்கு இப்போ எப்படி இவ்வளோ அழகான பொண்ணு கிடைச்சிது, நம்மெல்லாம் பொண்ணு பார்க்க போகிறப்போ இந்த மாதிரி பொண்ணை பார்க்கவே முடியல, இந்த பொண்ணெல்லாம் எங்கே தான் இருந்தது அப்படின்னு நினச்சி சிந்திக்கிறது. அப்புறம் வந்து என்னை விட அவன் கம்மியாக சம்பளம் வாங்குறான், அவனுக்கு எப்படி இவ்வளோ அழகான பொண்ணு கிடைச்சிது அப்படின்னு நினைக்கிறது. சரியா? அப்புறம் வந்து ஒருவேளை இவங்கெல்லாம் பெரிய பெரிய படிப்பு படிச்சிருக்கிறதுனால தான் அழகான பொண்ணு கிடச்சிருக்கோ அப்படின்னு யோசிக்கிறது. அப்படியே மனைவியும் பார்க்குறது, ஐயோ நம்மளுக்கு ஏன் அப்படி நடந்துச்சு அப்படின்னுட்டு ரொம்ப கவலைப்படுறது. நம்மளோட மார்க்கெட் வேல்யூ நமக்கே தெரியாமல் இப்படி ஆயிட்டோமே, கல்யாணம் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டோமே அப்படின்னு கவலைப்படுறது. அப்புறம் என்ன, அப்புறம் வந்து அந்த பெண்ணை பார்த்து அது சரியில்லை, இது சரியில்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை அப்படின்னு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. இது வந்து அது வந்து எக்ஸ்ட்ரீம் பிரச்சனை. ஆசைப்படுவது அப்படிங்கிறது வந்து எக்ஸ்ட்ரீம் பிரச்சனை, அது இல்லை. இது நான் வந்து மிக குறைந்த லெவலில் இருக்கிற ஒரு பிரச்சனையை சொல்கிறேன். பிறன்மனை நோக்குவதால் வீட்டில் இருக்கிற மனைவிக்கு ஏற்படுற பிரச்சனை. சரியா? அப்புறம் என்னென்னா, ஒரு மனைவியை, ஒரு பெண்ணை, ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறது. கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த பொண்ணுக்கு குழந்த பிறக்குது. 1 2 பிறந்தவொடனே அந்த பொண்ணு கொஞ்சம் கல்யாணம் தண்ணிக்கு இருக்கிற மாதிரி இருக்குமா? இருக்காது தானே. உடனே அப்போ வந்து கவலைப்படுறது, ஐயோ நம்ம அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டோமே, இப்படியே அந்த பொண்ணு குண்டாயிடுச்சு, இந்த பொண்ணு ஏன் இப்படி முகம் வந்து இப்போ அழகாக இல்லை, டல்லாயிடுச்சு அப்படின்னு கவலைப்படுறது. நல்ல வேளை பெண்களுக்கு வந்து தலைமுடி கொட்டுறது வழுக்க பிரச்சனை இல்லை. அப்படி மட்டும் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் விவாகரத்தை பண்ணிட்டு ஓடிடுவாங்க. அதாவது ஆண்களுக்கு வந்து இந்த அழகு குறையுது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. நான் பொதுவாக சொல்கிறேன், சின்ன வயசுலேருந்து நான் நிறைய மக்களை பார்க்குறதுனால நான் சொல்கிறேன். அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டோமே, இப்போ வந்து டைவர்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு பொண்ணை போய் கல்யாணம் பண்ணலான்னாலும் பொண்ணு கிடைக்காது, பொண்ணு ரெடியாகவும் இல்லை, அந்த பிரச்சனை வேறு. இல்லை ஏற்கனவே கல்யாணம் ஆகி 2 பிள்ளைங்க இருக்குன்னு சொன்னால் எப்படி யார் பொண்ணு கொடுப்பாங்க? யார் பொண்ணு கொடுப்பாங்க? இந்தியாவோ ஆஸ்திரேலியாவோ எங்கேயுமே வந்து யோசிப்பாங்க. எல்லா ஊர்லேயும் அம்மா அப்பா தானே இருக்காங்க. அது மாதிரி பிறர் மனைவி மீது ஆசைப்படுவதுன்றது வந்து அது வந்து ஒரு நல்ல புத்திசாலி பண்ண மாட்டான். ஏற்கனவே அந்த பொண்ணுக்கு கணவர் இருக்கிறாரு, நீ எதுக்கு போய் ஆசைப்படுற? அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா அடுத்து வந்து இந்த சொல்வதெல்லாம் உண்மை மாதிரி வாழ்ந்து காட்டுவோம் சேனலில் வந்து உக்காந்துட்டு அழுவ வேண்டியதான். இப்படி வந்து இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு பஞ்சாயத்துக்கு போவாங்க. சரியா? இதில் என்னென்னா, இந்த ஜஸ்ட் அவங்க பார்த்து மற்றவரோட மனைவியை தன்னோட மனைவியும் ஒப்பிட்டு பார்த்து பார்த்து அவங்க படுற மன கஷ்டம் இருக்குல்ல, அதை வந்து அவங்க தவிர்க்கணும். அதுக்கு தான் வந்து நம்ம நாட்டில் விதின்னு ஒரு கோட்பாடு இருக்குது. விதி சரியோ தப்போ எனக்கு அதை பற்றி அது உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது. ஆனால் விதி கோட்பாடுனால நிறைய மன அமைதி கிடைக்கும். அது என்ன சொல்லுவாங்க, உருண்டு புரண்டு எவ்வளோ தான் உருண்டு புரண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும். நம்ம தலையெழுத்து இந்த பொண்ணு தான் கிடைக்கணும்னு இருந்திருக்கு அப்படின்றது வந்து ஒரு மன அமைதியை கொடுக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, டைவர்ஸும் பண்ண முடியாமல், அன்பு செய்யவும் முடியாமல், அது எடப்பட்டு கஷ்டப்படுற அந்த மன கஷ்டம் இருக்குல்ல, அப்படிலாம் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டோன்னா உடல்நிலை வந்து மோசமாக போகும். அப்புறம் தலைமுடியெல்லாம் நரைக்க ஆரம்பிச்சிடும். சரியா? ஏன்னா நான் இதை கேட்குறப்போ நீங்கள் சிரிப்பீங்க. உண்மை என்னென்னா, இந்த மாதிரி ஒரு ஒப்பிட்டு பார்த்து மனசு கஷ்டப்படுற பழக்கம் வந்து சில ஆண்கள்கிட்ட இருக்குது, சில பெண்கள்கிட்ட இருக்குது. நான் சிலன்னு தான் சொல்கிறேன். அப்புறம் வந்து கமெண்ட்டில் வந்து என்னை திட்டக்கூடாது. சரியா? நன்றி, வணக்கம்.